ஹாய் விவோஸ், அடுத்ததான் சின்ன மருமகள்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் கர்ப்பமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவுக்கு தெரிஞ்சதுமே வேகமா வீட்டில் வந்து சொல்ல வர்றாங்க. தமிழ் வந்துட்டு அத்தை அத்தை நில்லுங்க அத்தை அப்படின்னு சொன்னதும் மோகனா வந்து நின்றுட்டு என்ன இப்போ அப்படின்னு கேட்கும்போது தமிழ் சொல்றாங்க, அத்தை நான் வந்து உங்களை சொல்ல வேணாம் அப்படின்னு தடுக்க விரும்பலை, ஆனால் இந்த விஷயத்தை நீங்க சொல்ல வேணாம், நானே சொல்றேன். உங்களுக்கு எப்போ உண்மை தெரிஞ்சதோ அதே மாதிரி தான் எனக்கும் உண்மை தெரிஞ்சுது. இந்த விஷயத்துல எனக்கு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சியே கிடையாது, ஏன்னா நானும் ஏமாத்தப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்துட்டு மோகனா கிட்ட சொல்றாங்க. உடனே மோகனா வந்து எதுவுமே பேசல, வாங்கத்த நானே உண்மையை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மோகனா கையை பிடிச்சு உள்ள கூட்டிட்டு போறாங்க. உள்ள போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பாட்டி வந்துட்டு கேக்குறாங்க, அடியே மோகனா இவ்வளவு நேரம் ஆச்சு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு ஏதாவது போனுங்கன்னு பண்ணீங்களாடி, என்னடி சொன்னாங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்துட்டு கேக்குறாங்க. அதே மாதிரி ராஜாங்கமும் கேக்குறாரு, சொல்லு மோகனா என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. உடனே எங்கிட்ட ஈஸ்வரியும், அக்கா என்னாச்சுக்கா, ஆஸ்பத்திரிக்கு போனீங்களே டாக்டர் என்ன சொன்னாங்க, ஏன் இப்படி வந்துட்டு பதட்டமா நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேக்குறாங்க. ஆனா மோகனா வந்து எதுவுமே சொல்லல. உடனே தமிழ் சொல்றாங்க, நான் சொல்றேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து சொல்ல வர்றாங்க. என்னோட வயித்துல குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்ல வரும்போது மோகனா வந்து என்ட்ரி கொடுத்து, ஆமா தமிழ் வயிற்றுல இருக்க குழந்தை நல்ல ஆரோக்கியமா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா உண்மையை மறைச்சிட்டு எல்லார்கிட்டையும் போய் சொல்லிடுறாங்க. உடனே பாட்டி ராஜவங்க எல்லாத்துக்குமே சந்தோஷம் ஆகிருது. பாட்டி பாத்தீங்கன்னா சாமியை கும்பிட ஆரம்பிச்சிருது. அப்பனே முருகா இவ்வளவு நல்ல செய்தியை சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சாமியை கும்பிட ஆரம்பிச்சிருது. எங்கிட்ட பாத்தீங்கன்னா சேது முகத்துலயும் சந்தோஷம் தெரியுது. ஆனா இந்த நாலு விழிகளும் கடுகடுன்னு இருக்காங்க. என்னடா அது, இவ குழந்தை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்களே, இந்த குழந்தைய வச்சு எப்படியாவது இவளை வீட்டை விட்டு வெளியேத்திரலான்னு பார்த்தா இவ இன்னும் கொஞ்சம் வீட்டுல இருந்து குருவா போலயே, எல்லார் மனசுலயும் இந்த குழந்தைய வச்சு இடம் பிடிச்சு சேது கூட வாழ ஆரம்பிச்சிருவா போல அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாளுகளும் திரு திருன்னு பார்த்துக்கிட்டு கோவத்தோட பாக்குதுங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ஈஸ்வரி கேக்குறாங்க, அப்புறம் ஏன் நீ நீங்களும் தமிழும் ஒரு விதமான பதற்றத்தோட இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, அது இல்ல ஈஸ்வரி, இந்த மாதிரி தமிழ் கொஞ்சம் வீக்கா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னாங்க, அதனாலதான் அந்த பிள்ளை கொஞ்சம் பயந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து சொல்றாங்க. உடனே பாட்டி சொல்றாங்க, அடே ராசாங்கம், இந்த பிள்ளை வெளியே கிடந்து கஷ்டப்படுதுடா கார் செட்ல, அவ வயித்துல வளர்றது நம்ம வீட்டு வாரிசுடா, அந்த பிள்ளை வெளியே கிடந்தா அந்த குழந்தைக்கு எதுவும் பாதிப்பு ஏற்பட்டுற போதுடா, அந்த பிள்ளை கொஞ்சம் நல்லது போலதை சாப்பிட்டு வீட்டுல இருந்தாதான்டா நல்லா இருக்கும், அந்த மழையில இந்த நிலை ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து ராஜாங்கத்துக்கிட்ட சொல்றாங்க. உடனே ராஜாங்கம், சரிம்மா நீ என்ன முடிவெடுத்தாலும் சரிம்மா, சேது ரூம்லேயே தங்க சொல்லு அந்த பிள்ளைய அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்லிடுறாரு. இங்கிட்டு பாத்தீங்கன்னா தாமரைக்கு வயிறு எரிய ஆரம்பிச்சிருது. என்னம்மா இது, இவளுக்கு கருவை கலைக்கிற மருந்து கொடுத்தா இப்போ குழந்தை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சேது மாமா ரூம்ல தங்குற அளவு வந்துட்டா, இவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தாமரை வந்து டென்ஷனா பேசிக்கிட்டு இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாரும் போனதுக்கு அப்புறம் தமிழ் கேக்குறாங்க, ஏன் நீங்க வந்து உண்மையை சொல்ல வேணாம்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேக்குறாங்க. உடனே மோகனா சொல்றாங்க, நீ உண்மையை சொன்ன அப்படின்னா எல்லாரும் உன்னை வீட்டை விட்டு விரட்டிடுவாங்க, சேது தனி மரமா நிப்பான், அவனோட வாழ்க்கை போயிரும். அன்னைக்கே கருப்பு கிட்ட வந்து உன் மேல எவ்வளவுதான் கோபம் இருந்தாலும் அவன் அதை விட அதிகமா பாசம் வச்சிருக்கான், அதனாலதான் நான் சொன்னேன், அவரும் சேதுவை நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டாரு, அதனாலதான் நான் அந்த உண்மையை சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு மோகனா வந்து சொல்றாங்க. உடனே தமிழ் வந்து ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவை கட்டி பிடிச்சு அழுகுறாங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே வீவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.